திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை தொகுப்பு ஒன்று பாடல் எண் முப்பத்தி எட்டு விதிபோலும் உந்த என்ற திருச்செந்தூர் ஸ்தலத்து பாடல். இப்பாடலின் பதம் பிரித்த வரிகள்: விதிபோலும் உந்து அவ்விழியாலு மிந்து நுதலாலும் ஒன்றி இளைஞோர்தம் விரிவான சிந்தை உருவாகி நொந்து விறல் வேறு சிந்தை வினையாலே இதமாகி இன்ப மது போத உண்டு இனிது ஆளும் என்று மொழி மாதர் இருள் ஆய துன்ப மருள் மாயை வந்து எனை ஈர்வது என்றும் ஒழியாதோ மதிசூடி அண்டர் பதி வாழ மண்டி வரும் ஆலம் உண்டு விடையேறி மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் வரு தேவ சம்பு தரு பாலா அதிமாயம் ஒன்றி வரு சூரர் பொன்ற அயில்வேல் கொடு அன்று பொறும் வீரா அழகான செம்பொன் மயில்மேல் அமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. இப்பாடலின் பொருள்: இத்திருப்புகழ் பாடலில் முதல் எட்டு வரிகளில் அருணகிரிநாதர் மாதர் மயக்கிலிருந்து விடுபட்டு உய்யுமாறு அருள் புரிவீராக என்று வேண்டுகிறார். மேலும் சிவகுமாரரே, சூரசம்ஹாரரே, செந்தில் ஆண்டவரே என்பதை பின்வருமாறு பாடி மகிழ்கிறார். பிறைச் சந்திரனை அணிந்தவரும், தேவர்களுடைய நகரம் வாழும் பொருட்டு நெருங்கி வந்த ஆலால விடத்தை உண்டவரும், இடப வாகனத்தின் மீது எழுந்தருளி வருபவரும், திருவடியை மறவாத அடியார்களது அருகில் வருகின்றவரும், ஒளிமயமானவரும், சுக காரணரும் ஆகிய சிவமூர்த்தி தந்தருளிய புதல்வரே, மிகுந்த மாய செயல்களுடன் கூடி வந்த சூராதி அவுணர்கள் அழியுமாறு கூரிய வேற்படையை கொண்டு போர் புரிந்த வீரரே, அழகிய சிவந்த பொன்னிறமாகிய மயிலின் மீது அமர்ந்து திருச்செந்தூரில் மகிழ்ச்சியுடன் வீற்றிருக்கின்ற பெருமிதம் உடையவரே. நூற்றி எட்டு மணிமாலை தொகுப்பு ஒன்று பாடல் எண் முப்பத்தி ஒன்பது அன்பாக வந்து என்ற திருச்செங்கோடு ஸ்தலத்து பாடல். இப்பாடலின் பதம் பிரித்த வரிகள்: அன்பாக வந்து உன் தாள் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முலைதானும் கொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடு கின்ற குழலாரைக் கொண்டே நினைந்து மன்பேது மண்டி குன்றாமல் ஐந்து அலைவேனோ மன்றாடித் தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா சென்றே இடங்கள் கந்தா எனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும் செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே. பாடலின் பொருள்: ஐம்புலன்களை ஒருமைப்படுத்தி தீய வழி செல்லாது அன்புடன் வந்து உன் பாதங்களை பணிய வேண்டும். சபையில் நடனமாடும் சிவபிரான் தந்த குமாரனே, மிக்க வாசனை நிறைந்த கடப்ப மாலை அணிபவனே, வந்து பணிந்து நின்ற அடியார்களின் பிறப்புகளை அடியோடு தொலைக்கும் கூரிய வேலை உடையவனே, பல இடங்களுக்கும் சென்று கந்தா என அழைக்கும் பொழுது செவ்விய வேலை ஏந்தி என் முன் வரவேண்டும். சென்னல் பயிரும் தாமரையும் ஒன்றாக வளரும் திருச்செங்கோட்டில் வீற்றிருக்கும் பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வாவா முருகா அரோகரா, வாவா முருகா அரோகரா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வாவா முருகா அரோகரா, வாவா முருகா அரோகரா. விதிபோலு முந்த விழியாலும் இன்று முதலாலும் ஒன்றி இளைஞோர்தம் விரிவான சிந்தை உருவாகி நொந்து விரல் வேறு சிந்தை வினையாலே இதமாகி இந்த மதுபோத உண்டு இனிதாழும் என்று மொழிமாதர் இருளாய துந்த மருள் மாயை வந்து இருளாய துன்ப மருள் மாயை வந்து என ஈர்வதென்றும் ஒழியாதோ. மதிசூடி அண்டர் பதிவாழ மண்டி வருமாலம் உண்டு விடையேறி மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் மறவாத சிந்தை அடியார்கள் பங்கில் வருதேவ சம்பு தருபாலா. அதிமாயம் ஒன்றி வருசூரர் கொன்ற அயில்வேல் கொடன்று பொறும் வீரா. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வாவா முருகா ரோகரா, வாவா முருகா ரோகரா. அன்பாக வந்து உன் தாழ் பணிந்து ஐம்பூதம் ஒன்ற நினையாமல் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அன்பால் மிகுந்து நஞ்சாறு கண்கள் அம்போருகங்கள் முலைதானும் பொந்தே மிகுந்து வண்டாடி நின்று கொண்டாடுகின்ற குழலாரை கொண்டே நினைந்து மண்பேதுமண்டி கொண்டே நினைந்து மண்பேதுமண்டி குன்றாமலைந்து அலைவேனோ. மன்றாடி தந்த மைந்தா மிகுந்த வம்பார் கடம்பை அணிவோனே. வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வந்தே பணிந்து நின்றார் பவங்கள் வம்பே தொலைந்த வடிவேலா. சென்றே இடங்கள் கந்தாயெனும்போ செஞ்சேவல் கொண்டு வரவேணும். செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செஞ்சாலி கஞ்சம் ஒன்றாய் வளர்ந்த செங்கோடமர்ந்த பெருமாளே. வேல்வேல் முருகா வெற்றி வேல் வாவா முருகா ரோகரா வாவா முருகா ரோகரா.
முருகா
இதமாகி இன்ப மதுபோத உண்டு இனிதாழும் என்று மொழி மாதர் இருளாய துன்ப மருள் மாயை வந்து இருளாய துன்ப மருள் மாயை வந்து என ஈர்வதென்றும் ஒழியாதோ. வேல்வேல் முருகா வெற்றி வேல் முருகா வாவா முருகா ரோகரா வாவா முருகா ரோகரா. இங்கு வாவா முருகா ரோகரா எழுந்து வாவா முருகா ரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.